ஜூன் மாதம் பதினைந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். பிற இனத்தாருக்கு அவரது மாட்சி எடுத்துரையுங்கள். ஏனெனில் ஆண்டவர் மாட்சி மிக்கவர், பெரிதும் போற்றத்தக்கவர். தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலாக அஞ்சுதற்குரியவர் அவரே. திருப்பாடல் தொன்னூற்றி ஆறு ஒன்று முதல் நான்கு முடியுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிற, எங்களை படைத்த எங்கள் பரிசுத்த நல்ல தகப்பனே, இந்த நாள் முழுவதும் கூட நீரே எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்திருக்கிறீர். உடைய சட்டைகளுக்குள் எங்களை மூடி மறைத்திருக்கிறீர். பிற இனத்தாரோடு இணைந்து உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை இருக்கிற உம்மை அறிந்தவர்கள், உம்மை அறியாதவர்கள், உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ளிருந்து வெளியிருக்கிறவர்கள், உடைய நாமத்தை உச்சரிக்கிறவர்கள், உச்சரிக்காதவர்கள் யாவரோடும் இணைந்து நாங்கள் உம்மை நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். உம்மை அன்பு செய்யாத, உம்மை ஆராதிக்காத, உடைய நன்மைத்தனங்களை நினைத்து பார்க்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்காகவும் அப்பா, உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்ட உம்முடைய சனமாகிய நாங்கள் ஒரு குடும்பமாய், ஒரு திருச்சபையாய், ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு உன் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு கூறுவாயாக என்ற உம்முடைய வார்த்தையின் பிரகாரம், உடைய கட்டளையின் பிரகாரமாகவே ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். நீ செய்த சகல நன்மைத்தனங்களையும் நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள், நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள் என்று சொல்லி வாருங்கள், தாழ் பணிந்து அவரை தொழுவோம், நம்மை உருவாக்கி ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம் என்று சொல்லி திருப்பாடல் தொன்னூற்றி ஐந்து ஆறு ஏழு நாங்கள் வாசிக்கிறது போல ஒரு மனதாய் நாங்கள் தாழ் பணிந்து உம்மை தொழுது கொள்ள அப்பா உம்முன் முழந்தாள் படியிட்டு நீரே எங்கள் ஆண்டவர், நீரே எங்களை உருவாக்கினவர் என்று அறிக்கையிட, நீர் பேணி காக்கும் ஆடுகள் நாங்கள், நீரே நாயன் என்று சொல்லி அறிக்கையிட நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ வந்திருக்கிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி என்று உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இன்றைய நாள் அதிகாலை எழுந்தபோது மனதில் எவ்வளவோ போராட்டங்கள் இருந்திருக்கலாம், எத்தனையோ காரியங்களை குறித்து சோர்ந்து போயிருந்திருக்கலாம். அப்பா, இன்றைய நாளுக்குரிய தேவைகளை எப்படி சந்திப்பது, கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்வது, வேலையில் இருக்கிற பிரச்சனைகளை, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது, உடல் வியாதிகளோடு எப்படி போராடுவது, இந்த தோல்விகளோடு அவமானங்களோடு எப்படி போராடுவது என்று சொல்லி பல்வேறு கவலைகளோடு, கலக்கங்களோடு, பயத்தோடு நாங்கள் இந்த காலை வேளையில எழுந்து இந்த நாளை தொடங்கி இருக்கலாம். இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கும் பொழுது அப்பா, நீர் எங்களோடு கூட இடைப்பட்ட விதத்தை நினைத்து கூர்ந்த நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு விலகவில்லை. போராட்டங்கள் இருக்கதான் இருந்தது, வாழ்க்கையில நாங்கள் அனுபவித்த போராட்டங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் ஒவ்வொரு நாளும் இருக்கதான் செய்கிறது. ஆனாலும் கூட ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உம்முடைய வல்லமையுள்ள கரம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. உம்முடைய வலிமை வாய்ந்த புயம் எங்களை, எங்களுடைய விரல்களை நீ போருக்கு பழக்குவிப்பதற்காக நன்றி. வாழ்க்கையின் போராட்டங்களை எப்படி சகித்து கொள்ள வேண்டும், எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி அதன் வழியாய் நாங்கள் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி எங்களுடைய சிலுவை பாடுகளை நாங்கள் உம்முடைய சிலுவைகளோடு ஒன்று சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். பாடுகள் நிறைந்த வாழ்க்கையில் தான் பரலோகம் கொண்டு போய் சேர்க்க முடியும் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். அப்பா, நாங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கின்ற வேதனைகளும் வியாதிகளும் போராட்டங்களும் எங்களை ஒவ்வொரு நாளும் பண்படுத்துகிறது, பதப்படுத்துகிறது. வாழ்க்கையின் பல்வேறு அனுபவங்கள் எங்களுடைய வாழ்நாளை நாங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி இந்த உலகத்திற்குரிய போராட்டங்களை வெற்றி வெல்ல முடியும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. உம்முடைய அறிவு, உம்முடைய கண்கள் அப்பா, உம்முடைய இரக்கமுள்ள கண்கள் எங்கள் மீது பதிய வைத்து எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நீர் ஆலோசனை சொல்லி வலப்பக்கம் செல்ல வேண்டுமா, இடப்பக்கம் செல்ல வேண்டுமா என்று சொல்லி எங்களுக்கு சொல்லி கொடுக்கிறீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். உலகனைத்தையும் ஆளும் உன்னதர் நீர் ஒருவரே, தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலானவர் நீர் ஒருவரே என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு, தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர் என்று சொல்லி அப்பா உம்முடைய நம்பிக்கையை, உம்முடைய பிரமாணிக்கத்தை நாங்கள் உன் உறுதியாய் அறிக்கையிட்டு நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, மனிதர்கள் மாறலாம், மனிதர்கள் வாக்குகளை கொடுத்து அப்பா அவர்கள் வாக்கு மாறலாம், ஆனால் நீரோ வாக்கு மாறாதவர். நீரோ திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்துகிறவர், எங்களுக்காக வாக்கு தத்தங்களை கொடுத்து அதை நிறைவேற்றி மகிழ்கிறவர். எங்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் எங்கள் பலவீனங்களிலும் எங்களுடைய இயலாமைகளிலும் எங்கள் போராட்டங்களிலும் எங்களோடு கூட உடன் பயணிக்கிற எங்கள் நல்ல தகப்பன் நீர் ஒருவரே ஆண்டவரே. மனிதர்கள், உறவுகள், இந்த உலகத்தை சார்ந்த எங்கள் நன் யாவரும் எங்களை விட்டு விலகினாலும் எங்களை ஒரு நாளும் விட்டு கொடுக்காதவர். எங்கள் இருதயத்தில் இருக்கிற காயங்களை ஆற்றுகிறவர். எங்கள் இருதயத்தில் இருக்கிற ஏமாற்றங்கள், தோல்விகள் யாவற்றையும் விலக்கி போட்டுவிட்டு நாங்கள் அன்பு செய்யப்படுகிறோம், உம்மால் நாங்கள் மறக்கப்படுவதில்லை, உம்மால் நாங்கள் நினைத்து பார்க்கப்படுகிறோம் என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிற நல்ல தெய்வம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. என் நற்செய்தி வாசகத்திலும் கூட அப்பா நீர் பொய்யான இட வேண்டாம் என்று சொல்லுகிறீர். மனிதர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை மீறுபவர்களாக இருக்கிறார்கள், ஆனால் நீரோ வாக்கு மாறாதவராயிருக்கின்றீர். ஆமாண்டவரே, நீர் வாழ்ந்த காலத்தில் நிறைய பேர் உம்மீதும் விண்ணகத்தின் மீதும் மண்ணகத்தின் மீதும் எருசலேம் மீதும் ஆணையிட்டு பேசினார்கள். இப்படி பேசியதால் தான் அவர்கள் தேவையில்லாமல் உம்மை உள்ளே இழுத்தார்கள். அதனால் தான் நீர் ஆணையிடவே வேண்டாம், விண்ணுலகின் மீதும் ஆணையிட வேண்டாம், ஏனெனில் அது கடவுளின் அரியணை. மண்ணுலகின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனெனில் அது அவரின் கால்மனை. எருசலேம் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது பேரரசின் நகரம் என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, எதன் மீதும் ஆணையிடக்கூடாது என்பதை இதோ நீர் வலியுறுத்தி கூறுகிறீர். உமக்கு நாங்கள் வாக்குறுதி கொடுத்தால் அதை நாங்கள் மீறக்கூடாது என்பது பழைய ஏற்பாடு சொல்லும் பாடமாக இருக்கிறதை நாங்கள் எண்ணிக்கை புத்தகத்தில் பார்க்கிறோம். ஆனால் இஸ்ராயலோ தோ அவர்கள் உமக்கு கொடுத்த வாக்குறுதியை மறந்தார்கள். பொய்யான தெய்வங்களை வழிபட்டு போலியான வாழ்க்கை வாழத் தொடங்கினார்கள். அதனாலே அநேக முறை நீர் அவர்களை தண்டிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, நாங்களும் கூட எக்காரணத்தை கொண்டும் ஆணையிடக்கூடாது. அதே நேரத்தில் உமக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நாங்கள் மீறாமல் அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதை எங்களுக்கு இன்றைய நாள் நம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இதோ மனிதர்கள் ஒரு காரியத்தை செய்வதாக ஆணையிட்டு கூறி காலப்போக்கில் அவற்றை மறந்துவிட்டு தங்கள் விருப்பம் போல வாழத் தொடங்கி விடுகிறார்கள். ஆனால் நாங்கள் உம்மீது ஆணையிடுகின்ற தவறான போக்கினை நாங்கள் விட்டு கொடுத்து விட்டு அப்பா, நாங்கள் பிறருக்கு கொடுக்கிற வாக்குறுதிகளுக்கு உண்மையுள்ளவர்களாக வாழ அதன் வழியாக உம்முடைய ஆற்றலையும் உம்முடைய அபிஷேகத்தையும் உம்முடைய அருளையும் நிறைவாய் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எப்படி வாக்கில் உண்மையுள்ளவராய் இருக்கிறீரோ, கொடுத்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றும் அளவும் கைவிடாமல் இருக்கிறீரோ, அப்படியாக நாங்களும் அப்பா, நாங்கள் என்ன ஆணையிடுகிறோமோ, நாங்கள் என்ன வாக்கு கொடுக்கிறோமோ, எங்களால் முடிந்தவரை அந்த வாக்குறுதிக்கு உண்மையுள்ளவர்களாக வாழ எங்களுக்கு சொல்லி தருவீராக. ஞானம் நிறைந்த இருதயத்தை தருவீராக. அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் இந்த இரவு வேளை நீர் பேசுவீராக. இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள், இருதயத்தில் இருக்கிற ஏமாற்றங்கள், இருதயத்தில் இருக்கிற தோல்விகள், இருதயத்தில் இருக்கிற கசப்பு, வெறுப்பு, வெறுப்புங்கள், வைராக்கியங்கள் யாவற்றையும் வேரோடு பிடுங்கி எறிந்துவிட்டு அப்பா, கசப்பான நச்சு வேர்கள் எதுவுமே எங்களுடைய இருதயத்தில் முளைத்து எங்களுடைய இருதயத்தின் பரிசுத்தத்தை கரைபடுத்தாதபடிக்கு உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் எங்களை மூடி முத்திரையிடுவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. உடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். உடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிறைக்கட்டும். இருதயத்தில் இருக்கிற கவலைகள், இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத வேதனைகள், இருதயத்தில் இருக்கிற ஏமாற்றங்கள் எல்லாவற்றையும் ஒரு விசை அப்பா நீர் கனிவாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. உடைய இரக்கமுள்ள பார்வை, உடைய கனிவான பார்வை உடைய பிள்ளைகள் மீது படுவதாக. அப்பா, இது இனியும் நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? இவ்வளவு பாடுகளோடு, இவ்வளவு வியாதிகளோடு, இவ்வளவு ஏமாற்றங்களோடு, இவ்வளவு தோல்விகளோடு நான் வாழ வேண்டுமா என்று சொல்லி அப்பா தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம். வாழ்க்கையில் வேலை வாய்ப்பு இல்லை, தத்தர் திருமண வாழ்க்கை ஏற்ற வயது இன்னும் ஆகவில்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, இவ்வளவுதான் படித்தும் என் படிப்புக்கேற்ற வேலை இல்லை, என் திறமைக்கேற்ற வேலை இல்லை, படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற சம்பாத்தியம் இல்லை, எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் ஒரு வழியாய் வருகின்ற பணம், ஒரு வழியாய் வருகின்ற சம்பாத்தியம் ஏதோ ஒரு வகையில் போய்விடுகிறது, வறுமைதான் மிச்சம் என்று சொல்லி பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகள், இருள் நிறைந்த சூழ்நிலைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரிகளை அப்பா உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய பிள்ளைகளை நீரே கண்ணோக்கி பார்ப்பீராக அப்பா. உம்முடைய கரம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் அப்பா, உம்முடைய கரம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் தொடுவதாக. இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள், இருதயத்தில் இருக்கிற போராட்டங்கள், பயங்கள், கலக்கங்கள் யாவற்றையும் வேரறுத்து போடுவீராக.
அப்பா, இருதயத்தில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே மன்னிக்க முடியாத மனப்பான்மைகளோடு, கசப்புகளோடு, கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, மாமியார் மருமகளுக்கிடையே, உறவுகளுக்கிடையே விரிசல்களோடு, பிளவுகளோடு, பிரிவினைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் என்று சமாதானத்தை அனுபவிக்க முடியாமல், உண்மையான உறவையின் உறவினுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாமல் பிளவுகளோடும் பிரிவினைகளோடும் விரிசல்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்களுக்கு தெய்வீக சமாதானத்தை கட்டளையிடுவீராக. உலகம் தர முடியாத அமைதி நான் உங்களுக்கு தருவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறவரே, ஒவ்வொருடைய இருதயம் உம்முடைய சமாதானத்தால் நிரப்பப்படுவதாக. உலகத்திற்குரிய போராட்டங்களோ, உலகத்திற்குரிய மாயைகளோ, உலகத்திற்குரிய தீய நாட்டங்களோ, உலகத்திற்குரிய ஊனியல்பின் இச்சைகளோ உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு ஒவ்வொருடைய இருதயத்தையும் உம்முடைய ரத்தத்தினால முத்திரையிடுவீராக. உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் பரிசுத்தப்படுத்துவீராக. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினியினால் நீர் சுட்டெரிப்பீராக. எல்லா தீமையின் ஆதிக்கங்களும் சுட்டெரிக்கப்பட்டு நிர்மூலமாக்கப்பட்டு உம்முடைய பாதுகாப்பும் உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய அமைதியும் உம்முடைய இளைப்பாறுதல் தரும் பிரசன்னமும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் குடும்பத்தையும் நிறைப்பதாக. அப்படியாக இந்த ஜெப வேளையில எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிறவர்கள், மரண படுக்கையில் இருக்கிறவர்கள், விடுந்தால் தேவைகளை எப்படி நிறைவேற்றுவது, பிள்ளைகளுக்கு தேவைகளை எப்படி சந்திப்பது என்று பல்வேறு கவலையோடு கலக்கங்களோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய பிரசன்னம் தங்கட்டும். இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை அதிகாரம் உள்ள அப்பா உம்முடைய வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.